சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, நீ நிம்மதியாக சந்தோஷமாக மனம் நிறைந்து சிரித்து எத்தனை நாள் ஆகின்றது. அந்த சிரிப்பை விரைவில் நான் காணப்போகிறேன். அந்த சிரிப்பை உன் முகத்தில் நான் வரவைக்கப் போகிறேன். நீ என்னிடம் கேட்கும் அந்த நிம்மதியான வாழ்க்கை வழங்கப் போகின்றேன். நீ என்னிடம் கேட்டது கிடைக்கும், நடக்க வேண்டியது நடக்கும். என் மீது முழுமையாக நம்பிக்கை வை. நான் தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ படும் அத்தனை வேதனைகளை இருந்தும் உன்னை விடுவிக்க நான் ஒருவன் இருக்கின்றேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், இவை எல்லாவற்றிலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனக்கு கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்பொழுது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவிக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் அனைத்தையும் பெறும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எது உன்னை துன்புறுத்தினாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. உன் கை பிடித்து நான் நடந்து கொண்டிருக்கின்றேன். உன் நிழலாக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு முன்னும் பின்னும் அரணாக நான் உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். பிறகு எதற்காக வீணாக பயப்படுகிறாய்? ஐயங்களும் கஷ்டங்களும் உன்னை சற்று அசைத்து உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே உன்னை சூழ்கின்ற உன் வாழ்க்கையில் நீ சோதனைக்கு உள்ளாகப்படும் போதெல்லாம் முழு நம்பிக்கையுடனும் ஆத்மார்த்தமான அன்புடனும் என்னை பற்றி கொண்டு விழிப்புணர்வுடன் உனது முயற்சிகளை தொடர்ந்து செய்வாயானால் உனது செயல்கள் அனைத்தும் முடிவாக வெற்றி முடிச்சூற்றும். பெரும் பேரும் புகழும் கிடைக்கும். ஆம் குழந்தையே, உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான அனைத்து சூழ்நிலையும் அடுத்தடுத்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றன. நீ என்னிடம் கேட்ட மாறுதலும் நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும். இது என் மனம் நிறைந்த ஆசீர்வாதமாகும். நீ கேட்டதை நான் கொடுக்க மனமாற ஆசீர்வதிக்கின்றேன். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.